tamilsangam மற்றும் களஞ்சியம் அறக்கட்டளை நடத்தும் இச்சங்க விழாவிற்கு, பொங்கல் விழாவிற்கும் எல்லோரும் சங்கமமானதற்கு மிக்க மகிழ்ச்சி. அன்னை தமிழுக்கென் வணக்கம். பட்டிமன்றத்தில் தலைவராக வீற்றிருக்கும் காவிரியின் தலைவரே பாரி ஐயா அவர்களுக்கும் ஆர்த்திருந்து பார்த்திருக்கும் சான்றோர்களே, ஏனைய நல்லுணர்வுகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் பணிவான வணக்கம். அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே, அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே, வள்ளுவராக்கி நமக்களித்த பெரும் பொருளே என்று அன்றே அறிவாளி படத்தில் வள்ளுவனின் புகழ் பற்றி சிவாஜி அவர்கள் பாடியுள்ளார். சிவாஜி பாடுனதுதான் எனக்கு தெரியும், ஆனா யார் அது பாடினதுன்னு தெரியலங்கய்யா. உலகுக்கு உயிர் போல, உடலுக்கு உயிர் போல, பயிருக்கு மழை போல பைந்தமிழ் மொழியாலே என்ற பாடலோடு நான் ஆரம்பிக்கிறேன். நீதியரசர் அவர்களே, உலக மக்களுக்கு நீதிநெறி காட்டும் புறப்பொருட்களை அதிகமாக மிகையாக அடைந்துள்ளது. இந்திய அரசின் பிரதமராக மாண்புமிகு நேருஜி அவர்கள் இருக்கும் பொழுது மாண்புமிகு சர்தார் வல்ல வல்லபாய் பட்டேல் அவர்களை, வாஜ்பாய் அவர்களை வந்து ஐநா சபைக்கு அழைத்திருந்தார்கள். அச்சமயம் அவர் என்ன தெரியுமா குரல் பாடினார்? அதாவது, நாம் எல்லோரும் நாட்டு மக்களின் நோயை தீர்க்க வேண்டும், பசிப்பிணியை தீர்க்க வேண்டும், போரில்லா உலகத்தை நாம் பார்க்க வேண்டும் என்றுதான் அன்றே ஐநா சபையில் நம் வள்ளுவத்தை பற்றி பேசி வந்தார். இந்திய திருநாட்டின் தென்பகுதியில் உள்ள ஒரு குறளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வடபுலத்தவர் அங்கு ஐநா சபையில் பேசியிருப்பது நமக்கு எவ்வளவு பெருமையாக உள்ளது. அது புறப்பாடல் தானே. மற்றும் மானிடத்துக்கும் மனித இனத்துக்கும் கருத்துக்களை ஏற்று சிறப்பாக குறிப்பிட்டுள்ளார். அதாவது தொண்ணூத்தி இரண்டாம் அதிகாரத்தில் தொண்ணூத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் குறளில் மருந்தென வேண்டா யாக்கைக்கு அறிந்து ஆற்றது போற்றின் யுனின். அதாவது ஒருவன் தன் முன்பு உண்ட உணவு செரித்த பின்புதான் உண்டானாயின் அவன் உடலுக்கு மருந்து ஒன்றும் தேவையில்லை என்று கூறுகிறார். மற்றும் குடும்பத்தில் அகத்தை மட்டுமே கூற முடியும், ஆனால் புறத்தில் தான் எல்லா உறவும் நமக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. ஐயா அவர்களே, நண்பனுக்கு துன்பம் வந்தால் ஓடி கை கொடுப்பவன், அதாவது உடுக்கை இருந்தவன் கை போல அங்கே இடுக்கை கிளர்வதாம் நட்பு என்றும், அரசன் நீதித்துறை தவறாமல் ஆட்சி செய்தால் உலகின் ஆட்சி முறையே அரசனை காப்பாற்றும் என்றும் வள்ளுவன் அப்பொழுதே சொல்லியுள்ளார். ஐயா, வீட்டிற்கும் வாசல் படி வீட்டிற்கு வீட்டிற்கு வாசல் படிதான். இதற்காக நாம் ஊடலும் காதலும் தேவைதான். அதை பற்றி எதிரணியினர் ஒரேடியாக புகழ்ந்து பேசுகிறார்களே, எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை. ஏனென்றால் வள்ளுவனின் கவிதை திறனில் மேலோங்கி நிற்பது புறப்பாடல்கள் தான். அகமும் புறமும் சரி என்று எதிரினரே எடுத்துக்காட்டி உள்ளார்களே. சார் பேசும்போது சொன்னாரே, அகமும் புறமும் சரிதான் என்று அவரே எடுத்துக்காட்டியுள்ளார். மற்றும் ஐயா, எனக்கு நேரம் குறைவாக உள்ளது. அதாவது நரேந்திர மோடி அவர்கள், மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் எந்த நாட்டிற்கு சென்றாலும் குறள் ஒன்றை கூறி வருவது நமக்கு எல்லோருக்கும் பெருமையே. அது அது மக்களுக்கு உள்ள உள்ளதும் உள்ளங்கை நெல்லிக்கனி போலதானே இருக்கிறது. ஐயா, பொதுமறையில் இலக்கியங்களில் மலர்களிலே சிறந்த மலர் ரோஜா மலர். ஆனால் இலக்கியங்களில் சிறந்த சீரான வாழ்க்கை வழிகாட்டியாக உலக மக்களுக்கு உரைக்க சொல்லி சென்றவர் நம் ஐயன் வள்ளுவர் இல்லையா? எனவேதான் இந்நூலை எண்பது மொழிகளில் மொழிபெயர்க்க மொழிபெயர்க்கப்பட்டு தென்னாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளது. இது அன்பு நெஞ்சங்களே, நீங்கள் அருமையாக எடுத்துக் கொள்ளுங்கள். இன்றைய இதயம் துடிப்போடு இயங்க வேண்டும் என்றால் அதற்கு முறையான இரத்த இரத்த ஓட்டம் தேவை. அந்த இரத்த இரத்த ஓட்டம் தான் புறப்பாடல்கள், ஐயனின் புறப்பாடல்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் நெஞ்சில். அதுவும் அகத்தில் தான் எழுத வேண்டும். எழுதி கொள்ளுங்கள், பரவாயில்லை. ஐயா, கணம் நீதிபதி அவர்களே, ஆங்கில புத்தாண்டு ஆங்கிலேயர்களால் கிபி கிமு என்று வரையறுக்கப்பட்டது. ஆனால் முப்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு நம் தாய் நாடாம் தமிழ்நாடு அரசு திருவள்ளுவர் ஆண்டு என்று போற்றி கொண்டாடி வருகிறது. அந்த தபால் தமிழ்நாடு அரசு இன்று அளவும் அரசு சார்பில் அச்சடிக்கப்பட்டு தபால்கள் இன்றளவும் அனுப்பப்பட்டு வருகிறது என்றால் அது புறப்பாடல்களின் சிறப்பு தானே. உலகளவில் பொதுமுறை நூல் இன்றும் ஏற்றப்படுகிறது. கணவன் மனைவியின் பற்றி கூறுகையில் மக்கள் பெறுவது மட்டுமல்ல, மக்களை பேணி வளர்த்து அவர்களை சமுதாயத்தில் நல்ல நிலைமையில் கொண்டு கொண்டு வருவதும் நம்முடைய புறப்பாடல்களின் அடிப்படையில் தான். அதை புரிந்து கொள்ளுங்கள். அன்பு உள்ளங்களே, ஒன்றை கூறுகிறேன், செவிசாயுங்கள். மலை பெரிது, காடு பெரிது, கடல் பெரிது, அதுபோல வானம் பர பரப்பளவும் பெரிதுதான். ஆனால் மலை உயரத்தால் பெரியது, வானம் பரப்பளவில் பறந்தது, விரிந்து பறந்து கிடக்கிறது. ஆனால் பறந்து விரிந்து கிடந்த வானத்தை பெரிதென்கிறோம். அதுபோலத்தான் உலக பொதுமறை நூல்தான் அதன் கருத்துக்களை எடுத்துரைப்பதால் பெரிது பெரிது, மிகவும் பெரிது. இங்கே மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. மேலும் கொலை செய்யாமலும் புலால் உண்ணாமலும் உயர்ந்த பண்பாளனை எல்லா உயிர்களும் கூப்பி வணங்கும் படியும். ஐயா, ஐயா, உலகிற்கு நாம் பரிணாமத்தை சொல்லுவதும் அடிப்படையில் தான். அதன் ஆதார நோக்கம் என்பதுதான் வள்ளுவனின் கருத்திறவியில் புறப்பாடல் மேலோங்கி நிற்கிறது. ஐயா, அண்டப்புழுகு ஆசா ஆகாச புழுகு என்று ஒரு கதை இருக்கிறது. அதை தங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். ஐயா, அண்டப்புழுகு என்பது ஒரு